எனக்கு அப்படி எல்லாம் ஒண்ணுமில்ல பிறந்ததிலிருந்து என் காதலே வெடிச்சதே விழுந்ததில்ல ஐயா இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா என்ன இப்ப வெடி வெடிச்சது அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன் வெடி வைக்க போறியா வெடி வச்சாச்சு வெடிச்சாச்சு ஐயா ஓ போ எங்களுக்கنا இதெல்லாம் ஒரு காதா கே காது என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயை ஏசி போறான் அவன் ஊமை

முதல்ல கதை வச்சாத்தி யாராவது பாத்துல போறாங்க என்னங்க இந்த நேரத்துல எல்லாம் ஒன்ன பாக்கலான்னு தான் வந்த நேசமாவா பொய்யா நீ இன்னும் எனக்கு ரொம்ப உசுறு இன்னைக்கு எங்க வீட்டுல கோழி குழம்பு வச்சாங்களா நினைப்பு எனக்கு வந்துடுச்சு நான் பசிக்கலன்னு சொன்னேன் உங்க அக்காவும் போய் படுத்துட்டாளா அக்கா மெல்ல தூக்கிக்கிட்டு உனக்காக ஓடி வந்திருக்கேன் இந்த வச்சுக்க

உனக்கு கொடுக்காம சாப்பிட என் மனசு கேட்கல அதான் யாரது? சூரிய பிரகாச மகன் வெள்ளச்சாமி நீங்க போய் கட்டி கீழே ஒழிஞ்சுக்கங்க நீங்களா இல்ல இல்ல நான் மட்டும்தான் இருக்கேன்

சந்தையா என்ன அண்ணா பஸ் மாடுவேன் என்ன இரண்டாவது தம்பி எண்பத்தாறு கம்பி

சின்ன பசங்க வளர்ப்பு எப்படி என்னமாமா வந்திருக்காங்களே என்ன விசேஷம் வேற ஒண்ணுமில்ல நேத்துக்கு குடுத்தீங்க ரொம்ப நல்லா இருந்துச்சா தங்கச்சி இன்னைக்கு என்ன கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்க தங்கச்சி வாய் வெந்துருச்சு இனிமேல் எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல மாப்பிள நேத்திக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்டுல அதை கேட்ட அனுப்பிச்சானுங்க குடுத்து அனுப்பிச்சேன் நம்ம விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு குடுக்கறதுக்கு ரொம்ப தாராள மனசையா உனக்கு குடுத்து அனுப்ப இத கொஞ்சம் கையில விடுங்க இவங்க இங்க போற விட்டு போயிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க

என் இனிய தமிழ் பெரும் மக்களே பாட்டில் மறைச்சு போயிடா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து கௌரவப்படுத்தி விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகு மயில் அவள் ஆட்டம் மன மனம் பார்ப்பவர் உயர்த்திலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் கூட்டம் அவளை முன்னுக்கு கொண்டு வருவதுதான் என் திட்டம் கரகாட்ட கான மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு எத்தனை குத்திட்டு விடுங்க இந்த கந்தசாமி அவர்கள் இந்த ஐம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து நேலவாமா உனக்காகத்தான் நான் ஊர்ல இருந்து ஓடி அந்த அடுத்தாலே இது நூறு இது ஒரு ஐம்பது ஆக மொத்தம் நூத்தி ஐம்பது இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வக்குமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சினிமாவுக்கு உன் உடம்பு கவர்ச்சியா இருக்கிறான்னு நான் தலைமையில பாக்க வேணாமா நடிகர் சொன்னதை கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்க கொஞ்சம் மேல ஏத்தி பாடுங்க ஆமா என்ன பண்ணிக்கிட்டு ராவிக்கு நீங்க வரதா சொன்னீங்களா

அப்படியே திரும்பி ஒரு காதல் பாரு குட் மார்னிங் நான் ஹீரோ அங்க நிக்கிறேன் நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி முடிக்கிற இதுல அதுல ஊத்திக்கிட்டு இருக்கேன் அட உசில மணி

ஐயா தண்ணியே போட்டுக்கிட்டா குடிங்க போட்டு பேசுறதெல்லாம் உங்க காதுல நமக்கு காது அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துக்கிறாங்க அவங்க ஆசையாக கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு வெட்டி பண்ணலாமா அதான்

எல்லா பெரிய மனுஷனுங்களும் இப்படித்தான் ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி என்ன கட்டின இப்ப என்ன காப்பாத்த வைக்கல இன்னொருத்தி கேக்குறான் நினைச்சுக்கிட்டு இது வரைக்கும் இவ மட்டும் தான் அவன் மொண்டாட்டின்னு இல்ல வேற இன்னொருத்தி இருக்கா ஆமா முன்னையெல்லாம் புலியத்தால முரத்தால அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இப்ப ஏன் இவன் அடிக்கிற புலி கிடைக்கல புருஷன் தான் கிடைச்சிருக்கான் விட்டு தாக்கி போட்டா அகலமான முதுகு அடி செமத்திய வாங்கிட்டு போயிட்டான் ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது இன்னும் பாக்கலாவா அடுத்த இடத்துக்கு போவோம் இதை பாரு நம்ம மாதிரி அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க இனிமே யாருக்கா தெரிஞ்ச கேவலமா போய்டும் நீ அப்படியே ஒதுங்க இப்படி சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதல விழுமில்ல நமக்கு இப்ப தானே விழுகுது என்னையாவது அக்கிரமமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா இப்ப ஊர்ல இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா தான் நிம்மதியா இருக்கு அது சரி இப்போ எங்க கோயிலுக்கு போறியா அங்க இருக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சுட்ட மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் உன் கூட பெரிய தொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்